தமிழை பற்றி udhayanidhi என்ன வழக்கம் போல ஐயரை போற போக்குல அடிச்சு விட்ட, மத்த ஜாதிக்காரன்னு தீர்னாத்தையும் கொடியை புடிச்சிட்டு போராட வந்துருவானே இல்சுவாய் ஐயரு, அவன் போற போக்குல புடனில தட்டி விட்டுருவான்னு சொல்லிட்டு வழக்கம் போல தட்டி விட்டேன். ஆனா வந்து ஐயரை மட்டும்தான் தட்டினான்னு எல்லாரும் நினைக்கிறாருங்க. நீ யாரார தட்டி இருக்க? பிள்ளைமாரு, செட்டியாரு, ஐயரு, இந்த 3 ஜாதியும் முதலியாரு, இந்த 4 ஜாதியும் சேர்த்து அடிச்சு விட்டுருக்க. ஏன்னா நீ சொன்னது பார்ப்பனன்னு சொல்லிட்ட, பார்ப்பனே ஆரிய வந்தேன்னு, இந்த 3 தானே நீங்க பார்ப்பனேன்னு சொல்றீங்க. வந்து அந்த மாதிரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு வந்து நிகழ்ச்சியில கிறிஸ்டியன் ஸ்கூல்ல போய் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காரு. அப்ப கிறிஸ்டியனை புகழ்ந்து பேசணும்ல, அதுக்காக என்ன சொல்லிட்டாருன்னா, மத்த ஜாதிக்காரங்களா ஐயரை தவிர்த்து பார்ப்பனனை தவிர்த்து மத்த ஜாதிக்காரங்களா படிச்சா தீட்டு அப்படின்னு வந்து ஐயர் சொல்லி வச்சிருந்தாங்க. நான் அந்த ஜாதியை வெளிப்படையா சொல்லல அப்படின்ட்டு மறைமுகமா சொல்லிட்டா, பார்ப்பனேன்னு சொல்லிட்டு இந்த 3 ஜாதியை சொல்லிட்டேன். அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்கேன்னா வந்து, ஆனா வந்து படிக்காம இருந்தா தான் தீட்டு அப்படின்னு கிறிஸ்டியன் படிக்க வச்சாங்களா? அப்படியா? அப்படின்னா ராஜராஜ சோழனை யார் படிக்க வச்சா? ராஜேந்திர சோழனை யார் படிக்க வச்சா? உலகமே வியக்கிற மாதிரி கோயில கட்டுனியா, உலகத்தையே வென்றுட்டு வந்தியா ராஜேந்திர சோழன், இவங்களால யார் படிக்க வச்சா? திருவள்ளுவரை உலக பொதுமுறை திருவள்ளுவரை யார் படிக்க வச்சா? கம்பம் எந்த ஜாதி? ஔவையார் எந்த ஜாதி? இவங்கள யாருங்க? இவங்கள எப்படி படிச்சாங்க? வந்து ஒன்னும் புரியல. வந்து கரியார் பெருவளத்தான் வந்து அவர் எதை படிச்சாரு, எங்க படிச்சாரு? உலகமே வியக்கிற மாதிரி வந்து ஒரு இதை கட்டியிருக்காரு, அணைய கட்டியிருக்காரு, கல்லணைய. அவர்லாம் எங்க போய் படிச்சாரு? இதெல்லாம் தெரியாது. ஒரு நீங்க கட்டின பாலம், நீங்க சொன்னீங்களே வெள்ளக்காரன்ட்ட படிச்சு நாங்கெல்லாம் இது ஒண்ணு தள்ளி சாச்சிட்டோம்னே, நீங்க கட்டின பாலம் 3 மாசத்துல வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருச்சு. கல்லணை எப்படி நிக்குது? 5000 வருஷத்தை தாண்டிருச்சு. இதுக்கெல்லாம் அவரு எந்த வெள்ளக்கார இன்ஜினியர்கிட்ட போய் படிச்சாரா, கிழிச்சாரா? இல்ல இங்க இருந்தானே உலகத்துக்கே நீர்மேலாண்மையை சொல்லி கொடுத்தவன், இயற்கையை போற்றுறதை சொல்லி கொடுத்தவன், இயற்கை வளத்தை காப்பாத்துறதை சொல்லி கொடுத்த தமிழ வந்து யாரையும் படிக்க விடாம செஞ்சாங்களாம், வந்து படிக்காம இருந்தார்களா? இதெல்லாம் யாரை ஏமாத்த? நீங்க வெள்ளக்காரைய வந்த பிறகு நம்மளை படிப்பவே நிப்பாட்டி ஜாதியை புகுத்தி இவன் உயர்ந்தோ இவன் தாழ்ந்தோன்னு சொல்லி புகுத்துனதே வெள்ளக்காரன். ஆனா நீங்க வெள்ளக்காரன் இது பண்றதானே பேசுவீங்க. சரி, அவன் எதுக்கு ஸ்கூலை தொடங்குனியா சொல்லுங்க? மதம் மாத்திரைக்கு ஸ்கூல்ல தொடங்குனியா? இதே வெள்ளக்கார கலாச்சாரத்தை பூத்துறதுக்கு ஸ்கூல்ல தொடங்குனியா? ஆனா அதெல்லாம் மறைச்சிட்டு இது பண்ற. அடுத்து என்ன சொல்ற, நம்மளாம் இது பண்ணக்கூடாதுன்னு மறுபடியும் விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வராங்கன்னு. விஸ்வகர்மா திட்டம் என்ன சொல்றாங்கன்னா, அப்பா செஞ்ச தொழிலவே இதை வந்து பிள்ளைய செய்ய சொல்றாங்க, இதை தடுத்து நிறுத்தணும், அது முதலமைச்சர் வந்து உள்ள விடாம இருக்காரு அப்படின்னு அப்பாவை செஞ்ச தொழில பிள்ளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. யாரு இப்போ ஒரு டாக்டர் வந்து என்ன நினைக்கிறியானா, தான் பிள்ளைய டாக்டர் ஆகணும்னு நினைக்க மாட்டேன், இன்ஜினியர் ஆகணும்னு நினைப்பேன், சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைப்பேன். அதே மாதிரி ஒரு இன்ஜினியர் தான் பிள்ளைய சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைப்பியா, பெரிய டீச்சர் ஆக நினைப்பியா, ப்ரொஃபசர் ஆகணும்னு நினைப்பியா. ஆனா ரெண்டே தொழில் தான். இந்த ரெண்டே தொழில்காரங்க இது என்ன நினைப்பாங்கன்னா, தான் பிள்ளையும் அதே தொழில பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டே குரூப் தான். ஒண்ணு சினிமா துறையில இருக்கவே, இன்னொன்னு வந்து அரசியல்ல இருக்கவே. இந்த ரெண்டு பேரும் ஊரை அடுத்தவங்களோட உழைப்பை உறிஞ்சி ஏமாத்தி தொழில் பண்றவங்க. இந்த ரெண்டு குரூப்பும் தான் இந்த பிள்ளைய வந்து அதே துறையில கொண்டு வரோம். அந்த மாதிரிதான் வந்து நீயே அப்படித்தானே வந்த, உங்க தாத்தா வந்து அரசியல்வாதி, இப்ப வந்து முதலமைச்சர், உங்க அவர் மகனை கொண்டு வந்தாரு, நீ அவரு வந்து உனைய கொண்டு வந்தாரு, நீ உன் பிள்ளைய கொண்டு வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க. இதே குலத்தொழில், இதை முத எப்படி நான் ஒழிக்கிறது? இதுக்கு என்ன வழி? நீ வந்து அரசியல் போகாம இருந்துட்டு அரசு இன்னைக்கே ராஜினாமா பண்ணு, உன் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணு, உன் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணு. அவ விட்டுட்டு வந்து அடுத்து வந்து சினிமா குடும்பம் தான் நீங்க. நீ ரஜன் மூவிஸ்னு வச்சிருக்க. ஆனா வந்து விஜய சொல்ற அரசியல் செய்தி பார்ப்பு இல்லைன்னு. நீ ஏன் ஒரு நடிகன், நடிகன்னு சொல்லக்கூடாது, நீ அறகுற நடிகை, 50% நடிகை நீ, சந்தானத்தோட துணை நடிகர் நீ, நீயே வந்து இன்னொருத்தவங்க நடிகர்னு சொல்லி கிண்டல் பண்ற. நீ உன் எம்எல்ஏ பதவியை அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அதுக்கடுத்து சொல்லி குலத்தொழில் வேணாம், நீ விஸ்வகர்மா திட்டம் குலத்தொழில்னு. உனக்கு என்ன வருமா? விஸ்வகர்மா பேர வச்சிட்டாங்க, சாமி பேர வச்சிட்டாங்க, அது வந்து அதனால உனக்கு கோபம். விஸ்வகர்மா உலகத்தையே படைத்தவரு, அதனால படைப்பாளிகளுக்கு. ஆனா இது எல்லாரும் நீ ஒரு பெட்டி கடை வைக்கணுமா, இந்த திட்டத்துல வந்து பணம் வாங்கலாம். நீ ஒரு வெல்டிங் ஒர்க் ஷாப் வைக்கணுமா, வெல்டிங் ஒர்க் ஷாப்ல எல்லா ஜாதிக்காரனும் வைக்கிறான். இன்னும் தெரியுமா, இப்போ வெல்டிங் ஒர்க் ஷாப் யார் வச்சிருக்கா தெரியுமா? முஸ்லீம் தான் வச்சிருக்காங்க, இஸ்லாமிய சகோதரர்களே வெல்டிங் ஒர்க் ஷாப் அதிகமாக வச்சிருக்காங்க. முடி வெட்டுற கடை அவங்க தான் வச்சிருக்காங்க. இப்போ வந்து அயனிங்கு வந்து பட்டு அயனிங்கு, அது வந்து அது என்ன அயனிங்கு, ட்ரைவாசு, அது இஸ்லாமிய சகோதரர்களே அதிகமாக வச்சிருக்காங்க. எல்லாத்துலயுமே அவங்கள்ட்ட போயிருக்கு. இந்த விஸ்வகர்மா திட்டம் கூட அவங்களுக்கு தான் பயன்படும். நீ இதே வந்து அதை தடுத்து உலட்டிக்கிட்டு இருக்க. இதே வந்து யதார்த்த உண்மை வந்து. ஆனா அது இஸ்லாமியர்களுக்கு தான் பயன்படும் தெரிஞ்சா மறுபடியும் விஸ்வகர்மா திட்டம் அருமையான திட்டம்னு சொன்னாலும் சொல்லுவீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க வந்து அந்த குலத்தொழில வச்சிருக்கீங்க, உங்க குடும்பம் அதை வந்து இப்ப பாருங்க, சத்யராஜ், நான் இந்த குலத்தொழில ஒழிக்கணும்னு சொல்ற பேசுறவங்க பூரா யாருன்னா சத்யராஜ் பேசுவாரு. பார்த்தா அவர் மகனை நடிகராக்கி கொண்டு வந்தாரு, ஆனா முடியல. அடுத்து இவருக்கு பேசுறாரு, இவருக்கு பிள்ளை இவரு அரசியல்வாதி. அடுத்து யார் பேசுறா வந்து இந்த சீமான் பேசுவியான், சீமான் அண்ணன் பேசுவார். ஆனா அவர் பிள்ளைய பார்த்து பார்த்தா வந்து மெட்ரிகுலேஷன்ல சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாப்ல. இங்க பூரா இந்த போராளி பூரா பொறுக்கியாத்தே இருப்பாருங்க. தான் சொல்றதை வந்து கடைபிடிக்கவே மாட்டாருங்க. இது வந்து எல்லா பக்கமும் ஒண்ணுதான். அதே மாதிரிதான் வந்து இவர் வந்து குலத்தொழில ஒழிப்போம்னு சொல்லியிருக்காரு, ஐயர் படிக்க விடலன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவர் யாரையும் படிக்க விட மாட்டாங்களே. இந்தி நான் என் புள்ள இந்தி படிச்சா வந்து படிக்க கூடாது, ஏத்த காத்தி ஊத்த வரீங்களே காதுல, படிக்க விட மாட்டீங்களே, பணக்காரன் மட்டும்தான் ஹிந்தி படிக்கணும்னு சொல்றீங்களே, இது எந்த வகையான தீட்டு? இது ஒரு தீண்டாம தானே. அது அதே மாதிரி தானே இப்ப நீ வந்து பணம் இருக்கவே மட்டும்தான் ஹிந்தி படிக்கணும், பணம் இல்லாதவன் ஹிந்தி படிக்க கூடாதுன்னு சொல்றீங்களா, இது ஒரு தீட்டு தானே. உன்னைய முதல் திருத்தினேன், அடுத்தவங்களை திருத்த வருவான். தமிழை போற்றி.